பறம்பின் குடிகளுக்கு அன்பு வணக்கம். இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறதுல பாதி பேர் வந்து கோழி வளர்க்குறதுல அலாதி பிரியம் காரணத்தினால கோழி வளர்ப்பாங்க. அதில் கூடுதலாக வருமானம் பார்க்கணும் அப்படின்றதும் கோழி வளர்ப்பாங்க. இன்னொரு தரப்பினர் பார்த்திங்கன்னா கோழி வளர்ப்பது ஒரு தொழிலாக பண்ணி நம்ம அதில் வந்து சம்பாத்தியம் பண்ணணும், குடும்பத்தை காப்பாற்றணும் அப்படின்னு சில பேர் இருப்பாங்க. ஆக மொத்தம் இந்த இரண்டு பேருமே முழுக்க முழுக்க கோழி வளர்ப்பு சம்மந்தமான வீடியோக்களை பார்க்குறதும் அதை பற்றின தேடல்கள் இருக்கிறதும், குஞ்சுகளாக விற்பனை செய்யலாமா, பெரிய கோழிகளாக விற்பனை செய்யலாமா, சிறுவடை வளர்க்கலாமா, இடவெட்டு பெருவடை இப்படி எந்த ரகங்களை வளர்க்கலாம் இப்படின்னு பலருக்கு பல குழப்பங்கள் இருக்கும். இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறது வந்து நாட்டுக்கோழிகளில் சிறுவடையோ பெருவடையோ குஞ்சுகளாக விற்பனை சிறந்ததா, இல்லை வந்து பெரிய கோழிகளாக வளர்த்து விற்கிறது சிறந்ததா, இது சார்ந்து தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். என்னுடைய இந்த ஆறு வருட நாட்டுக்கோழி வளர்ப்பு பயணத்தில் நான் கற்றுக்கிட்ட விஷயம் என்னென்னா, குஞ்சுகளாக விற்பனை செய்கிறது வந்து எல்லாருக்கும் சாத்தியமான விஷயம் கிடையாதுங்க. உதாரணத்துக்கு இந்த வீடியோவை ஆயிரம் பேர் பார்க்குறீங்கன்னா இந்த ஆயிரம் பேருமே குஞ்சுகளாக வளர்த்து விற்பனை செஞ்சிட முடியும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது வந்து தவறான விஷயமா இருக்குன்றது தான் நான் கண்டிப்பாக இந்த இடத்துல சொல்லுவேன். எல்லாருமே குஞ்சுகளாக உற்பத்தி செய்ய ஆரம்பிச்சிட்டா அப்போ யார் தான் குஞ்சை வாங்கி வளர்ப்பாங்க? இந்த கேள்விக்கு வந்து விடை கண்டிப்பாக எல்லாருக்கிட்டேயுமே வந்து இருக்கும்னு நான் நினைக்கிறேன். என்னப்பா சொல்கிற, நிறைய பேர் குஞ்சுகளாக விற்பனை ப பண்ணி தான் வந்து சக்ஸஸில் இருக்கிறாங்க, நிறைய ஷெட்டு போட்டிருக்கிறாங்க, பார்ட்டிஷன் பிரிச்சிருக்கிறாங்க, இன்ஸ்டாவில் வீடியோ போடுறாங்க, வேறு லெவலில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கன்னா, அதையெல்லாம் நீங்கள் ஒரு உதாரணமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் உடம்பு புண்ணாக போகிறதுல வந்து எந்த சந்தேகமும் இல்லைங்க. என்னுடைய வெளிப்படையான கருத்து வெகுஜன மக்களில் வந்து அதை பயன் பயனடையணும் அப்படிங்கிறது தான் என்னோடய கருத்தாக இருக்கும். நான் உதாரணத்துக்கு இந்த மாதிரி அதிக அளவில் ஷெட்டு போட்டு ஹைஃபையாக லுக்கு நல்லா அவுட்லுக்கு நல்லா இருக்கிற மாதிரி ஷெட்டு போட்டு பண்ணுறவங்க, பார்ட்டிஷன் பண்ணுறவங்க, இந்த மாதிரி பண்ணுற மெத்தடை நம்ம பண்ணும்போது கண்டிப்பாக செலவினங்கள் வந்து அதிகமாக தான் ஆகுங்க. கண்டிப்பாக கோழிகளில் மேய்ச்சலில் எடுக்கக்கூடிய தீவனத்தோட அளவு கம்மியாகும், நம்ம கையிலேருந்து கொடுக்கக்கூடிய தீவனத்தோட விலை வந்து அதிகமாக இருக்கும். அதாவது டே பை டே வந்து அதுக்கு மெடிசனும் தீவனத்தோட செலவும் வந்து அதிகமாக இருக்கும். அப்புறம் ஹேச்சிங் ரிசல்ட்டு நமக்கு எல்லா நேரங்களும் ஒரே மாதிரி வராது. ஸோ அதில் வந்து குஞ்சுகளாக விற்பனை செய்கிறதுலையும் எல்லாருக்கும் பெரிய லாபம் கிடச்சிருதுன்னு நீங்கள் நினைக்காதீங்க. அவங்க ஒரு அளவுக்கு பேரை வந்து உருவாக்கிட்டாங்கன்னா அந்த பேரை வச்சுட்டு நிறைய கைமாத்துற வேலைகள் செய்வாங்க. அதாவது அவங்களுக்கு அந்த மார்க்கெட்டிங் வாய்ப்பு கிடைக்கிறதுனால வேறு இடங்களில் பெரிய கோழிகளாவோ குஞ்சுகளாவோ வாங்கி கிலோவுக்கு இரநூறு முந்நூறுன்னு வச்சா கூட அவங்க பண்ண வந்து சாதாரணமாக போயிடும். இதில் எத்தனை பேர் உங்களால் அந்த விஷயத்தை பண்ண முடியும்? உங்களால் குஞ்சு குஞ்சு உற்பத்தி வந்து கம்மியாக இருக்குது, சரியாக ஹேச்சிங் ரிசல்ட் வரல, தீவன செலவு அதிகமாக இருக்குது, இந்த இந்த மாதம் வந்து பண்ணையில் வந்து பெருசாக செலவுக்கு தான் கரெக்டாக இருக்குது வர லாபம் அப்படிங்கிற நேரத்தில் உங்களால் குஞ்சுகளை அது கோழிகளையோ குஞ்சுகளையோ கைமாற்று விற்கக்கூடிய திறமையை நீங்கள் உருவாக்க முடிகிற பட்சத்தில் அது லாபகரமாக இருக்குங்க. ஆனால் எத்தனை பேருக்கு அந்த வாய்ப்பு இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இதையெல்லாம் தாண்டி இல்லைங்க நான் நூறு தாய்க்கோழி வச்சு குஞ்சு உற்பத்தி பண்ணி நான் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் முடிவுக்கு வந்தால் வந்த பிறகு ஒரு சில சீசனில் குஞ்சுகள் நல்லா விற்பனை ஆயிரும். ஒரு சீசனில் வந்து குஞ்சுகள் சேல்ஸ் ஆகாது. அதாவது ஒரு நூறு தாய்க்கோழி உதாரணத்துக்கு வச்சுருக்கீங்கன்னா மாதம் ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு முந்நூறு குஞ்சு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. ஒரு மூணு மாதம் வந்து சப்போஸ் சேல்ஸ் வந்து பெருசாக இல்லை, டல் ஆயிடுச்சுன்னா அப்போது மும்மூ ஒம்பது தொள்ளாயிரம் குஞ்சு ஆயிடுது. அது மார்ட்டாலிட்டிலாம் போக எட்நூறு குஞ்சுனா கூட கணக்கு போட்டுங்க. எட்நூறு குஞ்சுகளும் வந்து நீங்கள் தனித்தனியாக தான் மெயின்டைன் பண்ணி ஆகணும். ஏன்னா மிக்சிங் ஆகக்கூடாது. மிக்சிங் ஆனால் ஏஜ் வைஸ் நீங்கள் வந்து அந்த நல்ல ரேட்டுக்கு விற்க முடியாது, எல்லாம் ஒன்றா இருக்கிற பட்சத்தில். இன்னொன்று, ஒன்றா வச்சுருக்கும் போது டிசீஸ் வரும், தீவன பற்றாக்குறையால் ஒன்று ஒன்று கொத்திக்கும். அப்புறம் அது நாட்டுக்கோழி மாதிரி இருக்காது. அப்புறம் நீங்கள் அது வேல்யூ சேல் பண்ணும்போது அதுக்கு வேல்யூவும் இருக்காது. இவ்வளோ மாதிரி சிக்கலில் வரும்போது நீங்கள் அதை எப்படி சமாளிக்க போகிறீங்க? இது ஒரு முக்கியமான கேள்வி இருக்குது. என்னங்க குஞ்சு விற்பனை பற்றி ஒரே நெகட்டிவாக பேசுகிறீங்க அப்படின்னா, நான் என்னுடைய தரப்புலேருந்து சொல்கிறது, அதாவது உதாரணத்துக்கு ஒரு ஊரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு பேர் கோ கோழி வளர்க்கணும்னு ஆசைப்பட்றாங்க. அந்த மூணு பேருமே நான் குஞ்சாக தான் வளர்த்து விற்பேன் அப்படின்னா யார் வா அதை வாங்கி வளர்த்துவாங்க அப்படிங்கிற கேள்வி வந்து இயல்பாகவே இருக்குது. இது வந்து அனுபவத்திலே நான் நிறைய பார்த்துட்டேங்க. இந்த முதல் கொரோனா முடிஞ்சு அடுத்த கொஞ்ச நாளில் வந்து பார்த்திங்கன்னா இந்த குஞ்சுகள் உற்பத்தி வந்து விற்க முடியாமல் நிறைய பேர் திணறி போயிட்டாங்க. அதில் நிறைய பண்ணையாளர்கள் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி கிலோ நானூறுரூவாய்க்கு பொட்டை கோழிகளை, நல்ல நல்ல பெருவடை கோழிகளை கிலோ நானூறுரூவாய்க்கு விற்று கொடு கொடுங்க, இப்போ குஞ்செல்லாம் நம்மளால் சேல்ஸ் பண்ண முடியல, அந்த அளவுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்கிட்ட கேட்டது உண்டு. குஞ்சுகள் விற்பனை செய்ய முடியாதனால. ஏன்னா தேங்கிரும், குஞ்சுகள் தேங்கிட்டால் வந்து உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் கையிலேருந்து செலவு பண்ணியே ஆகணும். செலவு கூடிகிட்டே இருக்கும். ஒரு பக்கம் அது எப்போ நம்ம விற்குவோம் என்ன பண்ணுவோம் அப்படிங்கிறது தெரியாது. இந்த மாதிரி ஒரு பதற்றமான சூழ்நிலை ஏற்படுங்க. கூடுதலாக நான் நாட்டுக்கோழி வளர்ப்புக்கு உள்ளே வரும்போது அந்த ஆரம்ப கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு இந்த இதை குரூப்லாம் பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து ஒரு பத்து பெருவடை கோழி வேணும், ரெண்டு சேவல் வேணும், குஞ்சுகள் நூறு வேணும், இரநூறு வேணும், இந்த மாதிரி வாண்டட் போஸ்ட் வந்து அதிகமாக வரும். நிறைய வந்து தேவைக்கான போஸ்ட்டு தான் வரும். இதுவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சாறு வருஷம் கழித்து என்கிட்ட பத்து பொட் கோழி இருக்குது, குஞ்சுகள் இரநூறு முந்நூறு இருக்குது, சேல்ஸ் போட்டு சேல்ஸ் போஸ்ட்டு தான் வந்து அதிகமாக வந்துச்சு. இதில் புரிஞ்சுக்கலாம், வாண்டட் போஸ்ட்டு போயிட்டு சேல்ஸ் போஸ்ட்டு நிறைய வந்துருச்சுங்க. அதாவது ச விற்பனை பண்ண முடியாத சில சூழ்நிலைகள்லாம் வந்துருச்சு. இதை வந்து ஒரு உதாரணமாக உங்களுக்கு நான் வந்து சொல்ல ஆசைப்பட்றேன். அடுத்தபடியாக நீங்கள் குஞ்சுகளை உற்பத்தி பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக உதாரணத்துக்கு வந்து நீங்கள் ஒரு உங்கள் ஊரில் இருக்கீங்கன்னு வச்சுங்க. இப்போ என்னுடைய கிராமம் வந்து பார்த்திங்கன்னா மூங்கிலேரி. இந்த மூங்கிலேரி கிராமத்தை நம்பி நான் குஞ்சுகளை உற்பத்தி பண்ணவே முடியாதுங்க. இந்த கிராம சொந்த கிராமத்தில் எத்தனை பேர் குஞ்சுகளை வாங்கி விற்பனை பண்ணுறாங்கன்னு நீங்களே உங்கள் மனசில் ஒரு கால்குலேஷன் போட்டுங்க. நீங்கள் குஞ் குஞ்சு உற்பத்தி பண்ணிங்கன்னா ஒரு முந்நூறு குஞ்சு உற்பத்தி பண்ணுறீங்கன்னா அந்த முந்நூறு குஞ்சு உங்கள் கிராமத்தில் விற்க முடியுமா அப்படிங்கிறதா மிகப்பெரிய கேள்வி. சோசியல் மீடியாவை நம்பி தான் இந்த குஞ்சு உற்பத்தியே இருக்குது. வெளியூர்களுக்கு தான் எல்லாமே அனுப்புகிறாங்க.
உதாரணத்துக்கு வந்து ஒரு கோயம்புத்தூரில் ஒருத்தர் ஒரு ஒரு ஊரில் வளர்த்துறாருன்னா அவர் வந்து கோயம்புத்தூரில் அந்த ஊரில் மட்டுமே குஞ்சுகளை உற்பத்தி பண்ணி சேல்ஸ் பண்ண முடியாது, வாங்குறதில்ல. வெளியூர்களுக்கு தான் டிரான்ஸ்போர்ட் மூலிமா அனுப்பிவிட்டு வெளியூர்லேருந்து தான் அதிகமாக சேல்ஸ் போயிட்டுருக்குது. ஆனால் இதே பெரிய கோழிகளாக நீங்கள் கறிக்காக விற்கிறீங்கன்னா உள்ளூர்லேயே கூட விற்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. அப்போ யாரெல்லாம் தாங்க குஞ்சு சேல்ஸ் ஆரம்பிக்க பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கேட்டிங்கன்னா, உங்களால் சோசியல் மீடியாக்களில் நல்லா வலுவாக இருந்து குஞ்சுகளை விற்க முடியும்னு உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் அவங்க பண்ணலாம். சில நேரங்களில் குஞ்சுகள் தேங்கி நிற்கிறது அப்படிங்கிற நேரத்தில் நீங்களே அதுக்கான ஷெட்டு செலவுகள்லாம் செஞ்சு அதுக்கு தேவையான தீவன செலவு, அதுக்கான நோய் மேலாண்மையில் இருக்கிற ரிஸ்க்கு, இதெல்லாம் சமாளிக்கிறதுக்கு நீங்கள் தயாராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக குஞ்சு விற்பனையில் வந்து நீங்கள் இறங்கலாங்க. நான் வேறு ஒரு வேலையை செஞ்சிட்ருக்கிறேன், அதை விட்டுட்டு வந்து கோழி வளர்ப்பு மட்டுமே செய்கிறேன், இதை நம்பி தான் என் குடும்பம் வாழப்போகுது அப்படின்னு நினைக்கிறவங்க தயவு செஞ்சு இன்னொரு விவசாயம் சார்ந்தோ இல்லை வேறு ஒரு சார்ந்தோ கூடுதலாக இன்னொரு வருமானம் தரக்கூடிய ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணி தான் ஆகணுங்க. ஏன்னா அந்த நாட்டுக்கோழி வளர்ப்பை வந்து முழு நேர தொழிலாக செய்ய வேண்டிய அவசியமும் இல்லை, அது எல்லாருக்கும் சாத்தியம் இல்லைங்கிறத நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன். கோழி வளர்ப்பை மட்டுமே நம்பி ஒரு ஃபேமிலியை காப்பாற்ற முடியும் அப்படின்னு நினைக்கிற ஒரு விஷயம் எல்லாருக்குமே சாத்தியமான விஷயம் கிடையாதுங்க, தற்காப்பான விஷயமும் கிடையாது. கூடுதலாக இன்னொரு ஒரு வருமானத்தை வரக்கூடிய ஒரு தொழிலை ரெடி பண்ணிக்கிறது சிறந்ததுங்க. அடுத்த வீடியோவில் பெரிய கோழிகளாக வளர்த்து விற்கிறதுல இருக்கிற நன்மைகள் தீமைகள் பற்றி கண்டிப்பாக விவாதிப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் பறம்பு விவசாயம் யூடியூப் சேனலுடன். நன்றி.